God's time, ஆண்டவருடைய நேரம் அப்படின்றது நிறைய நேரத்துல நம்ம புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம். நான் பைபிள் வாசிட்டு இருக்கும்போது சகரியாவை பத்தி வாசித்தேன். லூக்காவில் சகரியாவை பத்தி வாசிக்கும் போது ஒரு விஷயம் அதை அழகா சொல்லியிருக்கு. என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? சகரியாவும் எலிசபெத்தும் வயது சென்றவர்களா இருந்தாங்க, எலிசபெத் மலடியா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனா அதை கீழே பார்க்கும்போது அவரு ஆண்டவரை தொழுது கொள்றதுக்கு போறாரு. அவர் முறைமையின்படி அன்னைக்கு அவர் தான் சர்வீஸ் நடத்தணும். போகும்போது அங்க ஒரு தூதனை பார்த்துட்டு அவர் ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாரு. தூதனை பார்த்து ஒரு பயம், ஒரு ஆச்சரியம் கலந்து பாக்குறாரு. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு, அந்த தூதன் மூலமா, நீ ஜெபம் பண்ணிட்டு இருந்தல்ல, உன் ஜெபத்துக்கான பதில் கிடைச்சிருச்சு, நீ ஒரு குமாரனை பெறுவாய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சகரியாவுக்கு என்ன தெரியுமா வரல? வெக்கம் வரல, ஏமாற்றம் வரல, பயம் வரல. ஆனா என்ன வந்துச்சுன்னா சந்தோஷம் வந்துச்சுன்னு சொல்லி வசனம் சொல்லுது. பாருங்களேன், என்னைக்கோ ஒரு நாள் சகரியா ஜெபிச்சுட்டே இருந்தாரு. ஒரு குறிப்பிட்ட காலத்துல, சரியான காலத்துல கடவுள் ஒரு மகவை கொடுத்தாரு. ஒருவேளை அந்த டைம் நம்ம டைமான்னு தெரியல. சகரியாவுக்கு யோசனையா இருந்திருக்கும், ஏன் இத்தனை வயசு கிடைச்சு நமக்கு கிடைச்சிருக்கும் அப்படிலாம் யோசிச்சிருக்கலாம். இதுதான் ஆபிரகாம் செஞ்சாரு. ஆபிரகாமுக்கும் சாராய்க்கும் இதே ஆசீர்வாதம் தான். பிள்ளை இல்லாத இருந்தது, ஆண்டவர் உங்களுக்கு பிளஸ் பண்ணாரு. 100 வயசு கிட்ட நெருங்கும் போது அவங்களுக்கு பிள்ளை தராரு. அதே மாதிரி எலிசபெத்துக்கும் வயசான காலத்துல அவங்களுக்கு ஒரு பிள்ளைய தராரு. என்ன இதுல இருந்து தெரியுது அப்படின்னா, நிறைய நேரத்துல நாம எழுதிக்கிற ஜபத்துக்கும் நம்ம ஏறெடுக்கிற விண்ணப்பங்களுக்கு பதில் கிடைக்கலையேன்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவருக்கு தெரியாது எந்த நேரம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியான நேரத்துல நன்மையை தருவார். தாமதமா நம்ம கண்ணுக்கு தெரிகிறது கூட மிகப்பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். எப்படி தெரியுமா சொல்றாங்க, ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், யோவான்னு பேர் வைப்பாங்க. அவன் என்ன பண்ணுவான்னா ஆண்டவருக்கு மிக பிரயோஜனமுள்ளவனா இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன், அந்த சந்ததிகளே உருவாக்குறதுக்கு ஆண்டவர் ஒரு குழந்தை கொடுக்குறாரு. இந்த மாதிரி நீங்க பைபிள் எடுத்து வாசி பார்த்தீங்கன்னா, the delayed decisions are perfect decisions. Maybe it is delayed in our sight, but God knows when we need to get that blessing. இனிமே நீங்க ஒரி பண்ணாதீங்க. சூப்பரா சொல்லணும் அப்படின்னா, சகரியா ஒன்னே ஒண்ணுதான் செஞ்சுட்டு இருந்தாரு. இத்தனை வயசு ஆயிடுச்சு, அவர் குழந்தை இல்லை, ரெண்டு பேரும் தனியா இருக்கிறாங்க, நீதிமான்களா இருந்தாங்க, உண்மையில இருந்தாங்க. ஆனா என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க கடவுள் அவங்களுக்கு கொடுத்த பொறுப்பை தாமதம் இல்லாம தயக்கம் இல்லாம செஞ்சுட்டே இருந்தாங்க. முறைமையின்படி அவங்க என்ன செய்யணுமோ செஞ்சுட்டாங்க. உங்களுக்கு நான் தான் சொல்றேன், நீங்க ஜெபிக்கிறீங்களா, ஆன்சர் கிடைக்கலன்னு உங்களுக்கு தோணுதா, தாமதமா இருக்கும், அந்த கவலையே விடாதீங்க. நீங்க பாட்டு ஏங்கிட்டே இருங்க. God's time is perfect time. Not your own time, but God's own time. Do great things in your life.